Hi one, welcome back to my channel. இந்த வீடியோ வந்து தமிழ் வழியாக இங்கிலீஷை எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோவாக இதை நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரீசெண்டாக கண்டினியூஸாக இங்கிலீஷில் அப்லோட் பண்ண வீடியோஸில் வந்து எனக்கு வந்து இதை தமிழில் சொல்லுங்கள், தமிழ் வழியாக புரிஞ்சிக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான காமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. இது வந்து இங்கிலீஷ் டீச்சிங் அப்படிங்கிறதுனால இங்கிலீஷ் டீச்சர்ஸ்க்கு கொடுக்குற வீடியோஸ் வந்து இங்கிலீஷில் இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியாவில் தான் அது எல்லாமே நான் வந்து இங்கிலீஷில் கொடுத்தேன். ஏன்னா இங்கிலீஷை இங்கிலீஷ் மூலமாக அணுகிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் வைஸ் அட்டம்ப்ட் அப்படின்னு நினப்பேன். ஏன்னா இதை வந்து நம்ம ரொம்ப பிகினராக இருக்கும் பொழுது அதை நம்ம தமிழ் மூலமாக, நம்மளுடைய தாய்மொழி மூலமாக அதை நம்ம புரிஞ்சிக்கலாம். பட் அந்த மொழியை நம்ம பேசணும் அப்படின்னா அந்த மொழியை அந்த மொழியிலேருந்து அதை அப்படியே அணுகிறது தான் சரியான வழிமுறையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் உணர்ந்த விஷயம். முதல்ல இந்த இங்கிலீஷ் வந்து எதுக்காக நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும். இந்த மொழியை வந்து ஒரு இங்கிலீஷ் டீச்சர் அணுகிறதுக்கும், ஜஸ்ட்டு அதை வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கும், பிஸ்னஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கும் அப்படின்ற மாதிரி இங்கிலீஷினுடைய நீட் வந்து வேரி ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் எதற்காக தேவைப்படுது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். இந்த மொழியை கற்றுக்கிறது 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 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மொழியை எதற்காக கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்க்கலாம், ஒரு வேறு மொழி தெரியாத இடத்துல ஒரு 3 months or 4 months நம்ம கண்டினியூஸாக இருக்கும் பொழுது நம்மளுடைய அட்டெம்ப்ட் இல்லாமலேயே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா அந்த மொழியை வந்து நம்ம பேச ஆரம்பிச்சிடுவோம். ஏன்னா அந்த நீடு எப்பவுமே ஒரு தேவை அப்படிங்கிறது, கம்பல்ஷன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான டூலாக இருக்கும். ஸோ இந்த இங்கிலீஷை வந்து ஒரு லவ் அண்ட் பேஷனோட கற்றுக்கிறதுன்றது வேற. அப்போ வந்து அந்த மொழியை அப்படியே எடுத்துக்கும். இப்போ வந்து ஒரு கம்பல்ஷனுக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்காகவோ அதை அணுகிறதுன்றது வேற. நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கலாம், இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது, இந்த வார்த்தை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது, இந்த விஷயத்தை எப்படி அணுகுவீங்க அப்படின்னு நிறைய வார்த்தைகள், நிறைய ஃப்ரேசஸ் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம நிறைய விஷயங்களை உள்ளே போட்டு டம்ப் பண்ணும் பொழுது அது எல்லாமே பாசிவ் வெக்காபுலரியில் அப்படியே ஸ்டோர் ஆகுமே தவிர அதை வந்து ஆக்டிவ் வெக்காபுலரிக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு என்விரான்மெண்ட்டை நம்ம தான் க்ரியேட் பண்ணணும்.
ஸோ இந்த இங்கிலீஷ் நமக்கு எதற்காக தேவைப்படுது அப்படிங்கிற கிளாரிட்டி இருக்கணும். அந்த எதற்காக தேவைப்படுதோ அதற்கான வெக்காபுலரியை மட்டும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டா போதும். இடியம்ஸ், ஃப்ரேசஸ், இந்த மாதிரியான ரொம்ப அட்வான்ஸ்ட் ஃப்ரேசஸ் எல்லாம் நம்ம போட்டு டம்ப் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். இதற்கு முதல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுக்கான ஒரு முதல் படியாக நான் எதை நினைப்பேன் அப்படின்னா, யார் ஒருத்தவங்க தன்னுடைய தாய்மொழியில் சிறந்து ஓரளவுக்கு வார்த்தைகளையும் அதை அணுகக்கூடிய அந்த ஒரு மொழி புலமை அப்படின்னு சொல்லுவாங்க, அது யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் இன்னொரு மொழியை ரொம்ப ஈஸியாக கையாள்வாங்க. கற்றுக்கிறதுன்றது வேற, கையாள்வதுன்றது வேற. ஸோ ஒரு லாங்குவேஜை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா it will help only to listen to the language. அந்த லாங்குவேஜை புரிஞ்சிக்கிறதுக்கும் அதுக்கு நம்ம வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கும் தான் ஹெல்ப் பண்ணும். பட் அந்த ஒரு மொழியை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மொழி வந்து நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ரியாக்ட் பண்ணுறது வேற, ரெஸ்பாண்ட் பண்ணுறது வேற. நம்ம பேசும்போதே நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கலாம், தமிழில் வந்து நம்ம கேட்குற கேள்விக்கு ரொம்ப அபாரமான பதில் கிடைக்கும். ஈவன் ஒன் வேர்டில் கூட கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டாக இருக்கும், சென்ஸ் ஆஃப் ஹியூமராக கூட அதனுடைய வெளிப்பாடாக இருக்கும். ரொம்ப அழகாக விட்டி ஆன்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அறிவார்ந்த பதில்களாக இருக்கும். ரொம்ப பெருசாக லாங் சென்டென்சஸ்லாம் அதுக்கு தேவையே கிடையாது. அது மாதிரி நம்மளுடைய தமிழ் மொழியில் நம்ம கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுறோமா, என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு சரியான பதில் நம்மக்கிட்ட இருக்கா? ஸோ தமிழ் மொழியில் நம்மளுடைய மொழி ஆற்றல் எப்படி இருக்குது, அதனுடைய language skill in our mother tongue எப்படி இருக்குன்றத முதல்ல நம்ம அதை வந்து கரெக்டாக அதை தேர்ந்தெடுத்து அதை முதல்ல நம்ம சரி பண்ணணும். அது சரி பண்ணதுக்கப்புறம் இதுதான் நமக்கு பேஸ். ஏன்னா இப்போ நம்ம பிகினராக ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எதையுமே முதல்ல நம்மளுடைய தாய்மொழியில தான் think பண்ணுவோம். இதுக்கு என்ன நம்ம ஆன்சர் சொல்கிறது, நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதையும் நம்ம தாய்மொழியில தான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். அதை தாய்மொழியில் think பண்ணதுக்கு அப்புறமா அதை நமக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதுக்கு நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். ஸோ அந்த language skill in our mother tongue is important. This is first level. அதுக்கப்புறமா தான் நமக்கு என்னென்ன வார்த்தைகள் தேவைப்படும், ஹவுஸ் ஹோல்டு வேர்ட்ஸ், நம்மளுடைய ஆஃபீஸ் ஹோல்டு வேர்ட்ஸ், நம்ம எங்கெல்லாம் போகிறோம், நம்ம எந்த இடத்துலலாம் இந்த மாதிரி லாங்குவேஜை யூஸ் பண்ணக்கூடிய இடங்கள், அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். சில பேர் வந்து ஒரு வார்த்தையை கற்றுட்டு அதை வந்து இன்அப்ரோப்ரியேட்டாக யூஸ் பண்ணும் பொழுது அது மொழி புலமை ஆகாது. ஒரு புரியாத இடத்துல, எக்ஸாம்பிளுக்கு ஒரு இந்த ஆங்கிலம் தெரியாதவங்க கிட்ட போய் இங்கிலீஷில் பெருசாக பேசி நம்மளுடைய லாங்குவேஜ் ஸ்கில் அங்கே நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த மொழி யாருக்கு புரியும்? இன்னொன்று, மொழிங்கிறத ரொம்ப அடுத்தவங்களுக்கு புரியாத மாதிரி தான் நம்ம சொல்லணும் அப்படின்றது இல்லை. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு பேட் அப்ரோச் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு என்ன புரியலையோ அந்த வேர்டை சொன்னாதான் என்னுடைய லாங்குவேஜினுடைய ரிச்னஸ் இருக்குது அப்படின்னு நினைப்போம். பட் இது தேவைதான். பட் நமக்கு இன் ஃப்ரண்ட் ஆஃப் அஸ் யார் இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். நம்ம யாருக்கு புரிய வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். இதே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் வந்து கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய மாணவர்களுக்கு எந்த லெவலில் புரியும்? ஒரு சில வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் அவர்களுக்கு புரியாத வார்த்தைகள் தான். ஏன்னா நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை அது ஈஸியாக அதற்கு ஈக்குவலண்ட் தமிழ் வேர்டு இருக்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அதுவே வெளியில் கம்யூனிகேட் பண்ணுறோம், ஒரு அஃபிஷியலாக அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்ற இடத்துல அவங்க எல்லாருக்கும் புரிஞ்ச மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டெக்கரேட் அப்படிங்கிற வார்த்தை எல்லாருக்குமே தெரியும், டெக்கரேட் பண்ணுறது அப்படின்றது. இப்போ நான் அந்த இடத்துல எம்பலிஷ் அப்படின்னு யூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கொஞ்சம் அன்ஃபெமிலியராக இருக்கும். டெக்கரேட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இது டெக்கரேஷன் அப்படின்ற வேர்டு வந்து ஈவன் இந்த தமிழ் வேர்டாக கூட இப்போ அதை கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது நம்ம யார்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறது முக்கியம். இன்னொன்று, இங்கிலீஷை கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மென்டலாக சஃபர் ஆகவே கூடாது. ஒரு லாங்குவேஜ் லேர்னிங் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி கம்ஃபர்ட் ஜோனில் நடக்க வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து க்ரியேட்டிவிட்டி. அதுக்கு வந்து நம்மளுடைய மென்டல் ஹெல்த் வந்து ரொம்பவும் அழகாக சீராக இருக்கணும். ஏன்னா எதை உள்வாங்குறோம், அதற்கு எதை சொல்கிறோன்றது முக்கியம். நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப அழுத்தமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் என்ன கேட்குறேன்றதை முதல்ல உள்வாங்குங்க. நம்ம ஒரு கேள்வி கேட்போம், அதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் அங்கே கிடைக்காது. ஏன்னா ஆன்சர் இல்லைனாலும் நம்ம மாற்றி மாற்றி சொல்லுவோம். இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நம்ம நிறைய பார்க்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட நான் என்ன கேட்டேன்னா, ஹோம்ஒர்க் எழுதிட்டியா அப்படின்னு நான் கேட்குறேன். அவள் எனக்கு என்ன ஆன்சர் பண்ணானா, முந்தானேத்து கொடுத்ததை நான் முடிச்சிட்டேன் மிஸ் அப்படின்னு சொன்னான். நான் திரும்பவும் கேட்குறேன், ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா அப்படின்னு நான் கேட்குறேன். திரும்பவும் அவள் என்ன சொல்கிறா, முந்தானேத்து கொடுத்ததை முடிச்சிட்டேன் மிஸ். ஆக்சுவலி அவகிட்ட என்ன ஆன்சர் வரணும்னா, அவள் ஹோம்ஒர்க் முடிக்கல, நேற்று கொடுத்த ஹோம்ஒர்க்கை அவள் முடிக்கல. அவளுக்கு அப்படி ஒரு நெகட்டிவ் ஆன்சரை எனக்கு கொடுக்கறதுக்கு அவளுக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது. அதனால் அவள் என்ன சொல்கிறான்னா, முந்தானேத்து கொடுத்த ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன் மிஸ் அப்படின்னு சொல்கிறான். ஸோ நான் வந்து சொல்லும் பொழுதே திரும்பவும் அந்த கொஷினை நான் ரிப்பீட் பண்ணுவேன். ஏன்னா நான் என்ன கேள்வி கேட்குறேனோ எனக்கு தேவை அந்த கேள்விக்கான ஆன்சர் தான். எனக்கு வந்து ரீசன்ஸ் தேவையில்லை. ஸோ அதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எப்போவுமே வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது நம்மளுடைய சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் கிடையாது, even for their day to day life, அவங்களுடைய ப்ராக்டிக்கலாக அதை அப்ளை பண்ணுறதுக்கும் தேவை. அவங்களுடைய லைஃப்பில் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கான டைரக்ட் ஆன்சர் கொடுத்து பழகுறதுன்றது ஒரு நல்ல ஒரு ஹேபிட் அப்படின்னு நான் நினைப்பேன். இது நிறைய பேர்கிட்ட பெரிய அக்ரெசிவான ரியாக்ஷன் எல்லாம் கொண்டு வரும். என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு ஆன்சர் சொல்ல மாட்டாங்க. இதை வந்து நிறைய இன்டர்வியூஸில் நம்ம பார்த்துருக்கலாம். அவங்கக்கிட்ட ஒரு பதில் இருக்கும், அந்த பதில் தான் திரும்ப திரும்ப கொடுப்பாங்களே தவிர நம்முடைய கேள்விக்கான பதிலாக அது இருக்காது. அவங்கக்கிட்ட இருக்கிற பதிலுக்கு தகுந்த மாதிரியான கேள்வியாக மாற்றுவாங்க. இது எல்லாம் அவங்கவுங்களுடைய டிபெண்ட்ஸ் அப்பான் their skill. அவங்களெல்லாம் நம்ம இதில் சொல்ல வேண்டாம். பட் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம டெவலப் பண்ணும்பொழுது இந்த மாதிரி என்ன கேள்வியோ அதற்கான ஆன்சர். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட், இதை நான் தமிழ் வழியாக கற்றுக்கிறேன், தமிழ் வழியாக கற்றுக்கிறேன்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷை கற்றுக்கவே மாட்டாங்க. அதுக்கு தமிழ் வார்த்தை போடுறேன், தமிழ் வார்த்தை போடுறேன் அப்படின்னே போவாங்க. என்னுடைய இங்கிலீஷ் லேர்னிங் வந்து என்னுடைய ஆரம்ப கால லேர்னிங் அப்படின்னு சொன்னால், நான் வந்து என்னுடைய ஸ்டடீஸ் எல்லாமே 12th standard வரைக்கும் என்னுடைய ஸ்கூலிங் எல்லாமே கம்ப்ளீட்லி இன் தமிழ் மீடியம். நான் வந்து ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். நிறைய பேர் இதை வந்து ரொம்ப ஒண்டராக பார்ப்பாங்க, நீ வந்து எப்படி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்கிற, பட் இவ்வளோ தூரம் இருக்கே அப்படின்னா. அதுக்கான காரணம் வந்து அந்த மொழி மேலே இருக்கக்கூடிய காதல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மொழியை கற்றுக்கிறதுக்கான எனக்கு வந்து லிட்ரேச்சர் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் லிட்ரேச்சரை அணுகணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஆங்கிலம் தேவைப்பட்டுச்சு. ஆங்கிலம் வழியாக என்னால் நிறைய புத்தகங்களை படிக்க முடியும் அப்படின்னு தேவைப்பட்டுச்சு. எனக்கு வந்து தமிழ் மேலே ஆர்வம் அதிகம். குறிப்பாக தமிழ் இலக்கணத்தின் மீது மோகம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இலக்கணம் ரொம்ப பிடிக்கும். அந்த இலக்கணத்தை நான் யாருக்கெல்லாம் தமிழ் இலக்கணம் சரிவர தெரியுதோ அவங்க மட்டுமே தான் ஆங்கில வழியில் ஆங்கிலத்தை ஒரு அதனுடைய வழியில் அதனுடைய ஒழுங்குமுறை சார்ந்து அதை சரியாக கற்றுக்க முடியும். தமிழ் இலக்கணம் இருக்கவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு மொழி அமைப்பு, வாக்கிய அமைப்பு அதெல்லாம் ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ அது அப்படியே இங்கிலீஷில் அப்ளை ஆகும். தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் ஒரு பெரிய மேட்ச் இருக்கும். வேறு எந்த லாங்குவேஜுக்கும் அந்த மேட்ச் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு இதை தவிர வேறு எந்த லாங்குவேஜும் தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு பொருத்தம் வந்து அந்த 10 பொருத்தமும் பக்காவாக பொருந்ததுன்ற மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய வேர்டுக்கு ஈக்குவலண்ட்டாக இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நிறைய வேர்ட்ஸ் இருக்கும். சில வார்த்தைகளை வந்து நம்ம தமிழ் வார்த்தைகளாக மட்டும்தான் பதிய வச்சுக்க முடியும் மனசில்.
தமிழ் வழியில் முதல்ல கற்றுக்கிறதுக்கும் அதற்கு பிறகு அது ஆங்கில வழியிலேயே கற்றுக்கிறதுக்குமான அந்த ஒரு ப்ராக்ரஸ் இருக்கணும். தமிழ் வழியில தான் கற்றுட்ருக்கேன், நான் தமிழ் வழியில தான் கற்றுட்ருக்கேன், தமிழ் வழியில தான் கற்றுப்பேன் அப்படின்னு போகும்பொழுது அங்கே ப்ராக்ரஸ் கண்டிப்பாக இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் வந்து சில வார்த்தைகள் அப்படியே கற்றுக்கும்போது வார்த்தைகளாக கற்றுக்கிறத விட வாக்கியங்களாக உள்வாங்கணும்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் லேர்னிங். எப்போவுமே வார்த்தைகளாக மட்டும் நம்மளுடைய வேர்ட் பேங்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அது சென்டென்ஸாக நம்ம என்ன பண்ணிகிட்டே இருக்கணும், யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, 5 வேர்ட்ஸ் புதுசாக லேர்ன் பண்ணிக்கிறேன்னா அதை எப்படியாவது ரொம்ப கம்பல் பண்ணியாச்சும் என்னுடைய ஸ்பீச்சில் அதை நான் இன்க்ளூட் பண்ணிடுவேன். நான் புதுசாக கற்றுக்கிட்ட ஒரு வார்த்தைன்னா அதுக்கான ஒரு பிளேஸை நானே க்ரியேட் பண்ணி அந்த இடத்துல அந்த சென்டென்ஸை நான் எப்படி யூஸ் பண்ணிடுவேன். சில வார்த்தைகளை சென்டென்ஸாக மனசில் பதிய வச்சுக்கும் பொழுது அது மறக்கவே மறக்காது. இந்த ரிப்பல்ஷன் அப்படின்னு எடுத்துக்கோ, ரிப்பல் அப்படின்ற அந்த ஒரு வேர்டை வந்து நான் எப்படி அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன்னா, his very look repelled me அப்படின்ற அந்த சென்டென்ஸ் அப்படியே வச்சுக்குவேன். அவன் என்னை குறு குறு குருன்னு பார்த்தான், அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்பாக அருவருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த சென்டென்ஸ் எனக்கு இந்த வார்த்தையை நான் சென்டென்ஸாக தான் மனசில் பதிவு பண்ணேன். பட் சில வார்த்தைகள் இருக்குது, அதை வந்து நம்ம தமிழ் வார்த்தையோட அப்படியே நம்ம பொருத்தி மனசில் பதிவு பண்ணிக்கிட்டோம்னா தான் அது நமக்கு எப்போவுமே மறக்காது. இந்த வேர்டு பாருங்களேன், ஆஸ்பிஷியஸ். இந்த வேர்டுக்கான அழகான ஒரு நல்ல தமிழ் வார்த்தை வந்து மங்களகரமான அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த வார்த்தையை இந்த தமிழ் வார்த்தையோட சேர்த்து வச்சுக்கும் பொழுது மறக்கவே மறக்காது. ஸோ நம்மளுடைய வேர்ட் பேங்க்கை நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறோம், வார்த்தைகளையும் வாக்கியங்களையும் எதன் அடிப்படையில் நம்ம மெமரியில் ஸ்டோர் பண்ணுறோம், எப்போ வேணாலும் மெமரியிலேருந்து அதை எடுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ஈஸியாக நமக்கு தான் நம்மளுடைய லெவல் என்னன்னு தெரியும். நம்ம மெமரி எதை நல்லா ஸ்டோர் பண்ணோம், எந்த வார்த்தையை எது கூட கனெக்ட் பண்ணால் ஈஸியாக அந்த வேர்டை ஈவன் அது பேசிவ் வெக்காபுலரியில் போய் இருந்தாலும் அது ஆக்டிவ் வெக்காபுலரிக்கு ரொம்ப சீக்கிரம் கொண்டு வர மாதிரியான ஒரு ஸ்டோரேஜ் ஸ்கில் நம்மக்கிட்ட இருக்கணும். ஒன்று இன்னொன்னோட ஒரு கரஸ்பாண்டன்ஸ் வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், I'm thick skinned அப்படிங்கிற இந்த ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஃப்ரேஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். திக் ஸ்கின்ட் அப்படின்ற ஒரு ஃப்ரேஸை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த திக் ஸ்கின்ட் அப்படிங்கிறத வந்து ஒரு இடியமாகவும் எடுத்துக்கலாம், இடியமோட்டிக் ஃப்ரேஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். திக் ஸ்கின்ட் அப்படின்னு அர்த்தம், திக்குனா கொஞ்சம் கனமான, ஸ்கின்னா தோல். I'm thick skinned அப்படின்னா அந்த person who doesn't get affected by the criticism. அந்த கிரிட்டிசிசமால ஒரு பர்சன் அஃபெக்ட் ஆகாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, எனக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது, நீ என்னை பற்றி என்ன வேணாலும் பேசிக்கோ அப்படின்ற இப்போ உள்ள காலகட்டத்தில் இது நமக்கு ரொம்ப தேவையான ஒரு மனப்பான்மையும் கூட. என்ன வேணாலும் என்னை பற்றி பேசிக்கோங்க, I don't care அப்படின்னு இருப்பாங்கல்ல, அவங்கள தான் I'm thick ஸ்கின்டுன்னு சொல்கிறாங்க. இந்த திக் ஸ்கின்ட் அப்படிங்கிறத நம்மளுடைய தமிழ் மொழியில் நம்மளுடைய மொழி சார்ந்த பழக்க வழக்கங்கள்ல ஒன்று சொல்லலாம். என்ன சொல்லுவாங்கன்னா, எரும மாடை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. எரும மாடை என்ன சொல்லுவாங்கன்னா, அது எருமை தோல் அப்படின்னு சொல்லுவாங்க. எது சொன்னாலும் உனக்கு சொரணையே இல்லையாம்பாங்க. அந்த ஒரு தடிமனான அந்த ஒரு திக் ஸ்கின்டுக்கான ஒரு அனிமலாக நம்ம வந்து அதை சொல்லுவோம். அதை எதுக்கு கம்பேர் பண்ணோம்னா, அது வந்து பெரிய don't care animal. அது எதை பற்றியுமே கவலைப்பட்டுக்காத அனிமல் அது. அதனால் ஐ ஆம் திக் ஸ்கின்ட் அப்படிங்கிறதுனால ஐ ஆம் பஃபலோ அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன், எந்த கிரிட்டிசிசம் பற்றியுமே கவலைப்பட மாட்டேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஐடியாவுக்காக நான் சொல்கிறேன். அந்த திக் ஸ்கின்ட் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரிலேட் பண்ணி ஞாபகம். ஒரு வார்த்தையை கற்றுக்குறோன்னா அந்த வார்த்தைக்கான ஒரு என்டையர் பேக்ரவுண்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தையை இதனால தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ சில இடியம்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே அதுக்கான லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் எடுத்துக்கவே முடியாது. ஸ்கெலிட்டன் இன் கப்போர்டு அப்படின்னு சொல்லும்போது எலும்பு கூட கப்போர்டுக்குள்ளே வச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து சீக்ரெட், கீப்பிங் சம்திங் சீக்ரெட் அப்படின்ற அந்த மீனிங்கில் சில இடியம்ஸ் இருக்கும். ஸோ சில இடியம்ஸ் வந்து நம்ம அப்படியே இது பண்ண முடியாது. இடியம்ஸை வந்து அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய லாங்குவேஜ் ஸ்கில் வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அர்த்தம் கிடையாது. அது யாருக்கு தெரியுமோ அவங்கக்கிட்ட அப்ளை பண்ணோன்னா தான் அது ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். ஒன்றுமே தெரியாத இடத்துல போய் அதை இது பண்ணோன்னா அதை வந்து யாருமே அதை அப்ரிஷியேட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ எந்த இடத்துல அந்த மொழியை, அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம், எந்த இடத்துல நம்மளுடைய அட்வான்ஸ்டு லெவல் ஆஃப் லாங்குவேஜை நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த திக் ஸ்கின்டை அப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, I'm not thick skinned அப்படின்னு சொல்லலாம். நீ ஏதாச்சும் சொன்னீங்கன்னா உடனே சட்டுன்னு எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுவேன்ப்பா அப்படின்றவங்கலாம் திக் ஸ்கின்டை இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஸ்பியர் ஹெட் அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஸ்பியர் அப்படிங்கிறது வந்து ஈட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பர் ஹெட், அந்த ஈட்டியினுடைய ஹெட் எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதனுடைய எட்ஜ் வந்து நல்லா தொலைச்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். So he is the spear head of the team அப்படிங்கும்போது அந்த கிரிக்கெட் எடுத்துக்கிறோன்னா ஓப்பனர்ஸ் எடுத்துக்கலாம். யார் ஒருத்தவங்க லீட் பண்ணுறாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம், ஸ்பர் ஹெட் அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம வந்து அந்த வேர்ட், அந்த ஃப்ரேஸை வந்து அதனுடைய பேக்ரவுண்டோட கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி எடுத்துக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். ஸோ எந்த ஒரு வார்த்தையுமே அதனுடைய பேக்ரவுண்டோட அப்படியே கம்ப்ளீட் அனலைஸ் பண்ணி அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை லேர்ன் பண்ணிக்கிறது நம்ம ரொம்ப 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 சுலபமாக இருக்கும். ஸோ இங்கிலீஷை லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய லேர்னிங்கில் ஏதாவது ப்ராக்ரஸ் இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்பொழுதுமே ஒரு மொழியை அந்த மொழி வாயிலாகவே நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய லெவல் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கிலீஷை கற்றுக்குறோம் அப்படின்னா தமிழ் வழியிலேயே கற்றுக்கிறேன்னு தமிழ் தமிழ்னு அதுலேயே நின்றக்கூடாது. சென்டென்ஸை வந்து அதை இங்கிலீஷில் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி அதை ஒரு சென்டென்ஸாக நம்மளுடைய பேசும்பொழுதே வேர்ட்ஸாக யூஸ் பண்ண ஆரம்பித்து அது சென்டென்ஸாக யூஸ் பண்ண ஆரம்பித்து சென்டென்ஸ் 2 சென்டென்ஸ் 3 சென்டென்ஸாக இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 1 மினிட் ஸ்பீச் ஒரு ஸ்பான்டேனிட்டி நம்மளுடைய ஸ்பீச்சில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த லாங்குவேஜை கரெக்டான பாதையில் அணுகி அதை நம்ம லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம் நம்ம.
இந்த வீடியோவில் வந்து ரொம்ப டீட்டெயிலான ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் கொடுக்கவே இல்லை. நான் என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக ஒரு தமிழ் மொழி வாயிலாக அந்த மொழியை எப்படி நம்ம அணுகிறோம், அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஃபீச்சர்ஸோட நான் கண்டிப்பாக அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதெல்லாம் சொல்கிறேன். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக எனக்கு தோணுனதை அப்படியே நான் இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு இங்கிலீஷ் அணுகிறதுக்கு தமிழ் வாயிலாக மட்டுமே அணுகக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கீ பாயிண்ட். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷை இங்கிலீஷ் மூலமாக லேர்ன் பண்ணணும். ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கான தமிழ் வார்த்தை கற்றுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டான இன்னொரு இங்கிலீஷ் வார்த்தை இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், லுக் அப்படின்றத பார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டான இன்னொரு எக்ஸ்ட்ரா இங்கிலீஷ் வேர்டாக கேஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஸ்டேர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸ்டேர் அப்படிங்கிறது ரொம்ப துரு துரு குறுக்குருன்னு பார்க்குறது. ஸோ பார்க்குறதுலேயே நிறைய வகை இருக்குது. இந்த லுக் அப்படிங்கிற வேர்டுக்கான ஈக்குவலண்ட் வேர்ட்ஸ் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Let's meet in the next video. Thank you.